Maruthuvachi Thunai. பெண் தெய்வ வழிபாட்டில் மிக முக்கியமான வழிபாடு வராகி அம்மன் வழிபாடு. விருப்பமாக வழிபடக்கூடிய தெய்வம் தான் வராகி அம்மன். அந்த வராகி அம்மன் யார் என்பதை நம்ம இப்போ ஒரு சின்ன ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா வராகி அம்மனுக்கு ரெண்டு விதமான வரலாற்று கதைகள் இருக்குது. வராகி அம்மன் ரெண்டு விதமான பெண் தெய்வ அம்சத்தில் இருக்காங்க. ஒன்று வந்து துர்காவோட அம்சம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மியோட அம்சம். இந்த துர்காவோட அம்சம்ன்றது துர்காதேவி வந்து ரத்த பீஜனை அழிக்கிறதுக்காக அவதாரம் எடுத்து வந்திருந்தாங்க பூலோகத்துக்கு. அப்போ துர்காதேவியோட ஏழு சக்தி, ஏழு சக்தின்னும் போது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, சகசிராரம் சொல்லிட்டு ஏழு சக்கரம் இருக்குது. அந்த ஏழு சக்கரத்துலேருந்து உருவானது தான் ஏழு கன்னிமார்கள். அந்த ஏழு சக்தின்னு சொல்லுவாங்க. துர்காவோட மகாசக்தின்றது ஏழு சக்தி. இந்த ஏழு சக்தியிலேருந்து அஞ்சாவது சக்தியாக உருவானது தான் வராகி அம்மன் சொல்லுவாங்க. இந்த வராகி சக்தி முகம் பார்த்திங்கன்னா பன்றி முகத்தோடு அம்மா வந்து காட்சி கொடுக்குறாங்க. இவங்களோட நோக்கமே தீயதை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று தான் அம்மாவோட அவதாரமே. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல் பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்தார். பெருமாளுக்கு துணையாக எடுத்த அவதாரம் தான் லக்ஷ்மி தேவி வந்து வராகி அவதாரம்ன்றது சில வந்து பதிவு பெற்றிருக்கு. அது உண்மைதான். ஏன்னா வராகி தேவி வந்து ரெண்டு விதமான ஸ்தானங்கள் கொண்டவங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா துர்கா வம்சத்தில் இருக்கக்கூடிய துர்க வராகின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வராகின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மியோட அம்சத்தில் இருக்கிற அம்சம். இந்த உருவம், இந்த பன்றி உருவம் கொண்ட வராகி அம்மன் தான் பெண் தெய்வங்கள் வந்து ரெண்டு விதமான அம்சங்கள் கொண்டவங்க. ஒன்று துர்கா அம்சம், இன்னொன்று லக்ஷ்மி அம்சம். பார்வதியின் 10 அவதாரம் ஒன்று தான் தசமகா வித்யான்னு சொல்லுவாங்க. இந்த தசமகா வித்யாவில் பகலாமுகின்னு ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தோட பூலோகத்தோட வடிவம் தான் வராகி அம்மன். இது யாரும் பதிவிடாத ஒரு விஷயம், ஒரு மறைக்கப்பட்ட ஒரு பதிவு தான் இது. இது வந்து என்னோடய குருநாதர் பகலாமுகியோட தீட்சையோட எனக்கு வந்து சில விஷயங்கள் சொல்லி கொடுத்ததுனால இந்த பூலோகத்தில் வடிவமே பெண் தெய்வத்தோட வடிவம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் தான். அம்மாவோட ஃபஸ்ட்டு தோற்றமே எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம வாகனத்தில் கருப்பு உடை கொண்டு அம்மா வந்து மக்களுக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க. அது எப்படி காட்சி கொடுத்தாங்க அப்படின்னும் போது ரொம்ப வீரமாக காட்சி கொடுத்தாங்களாம். 8 திருக்கரங்கள் கொண்டு காட்சி கொடுத்தாங்களாம். ஒரு கையில் சூலமும், ஒரு கையில் ஏற்கலப்பை, ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கைகளையும் அபயம் மற்றும் வரத முத்திரைகளும் கொண்டு அம்மா நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. வேத குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிக், யஜுர், சாம, அதர்வன. அம்மாவோட அம்சம்ன்றது அதர்வனத்தோட அம்சம்.
அம்மாவோட வழிபாட்டில் மிக சிறந்த வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா தாந்திரிக வழிபாடுன்றது மிக சிறந்த வழிபாடாகும். அம்மாவோட வரலாற்றிலேயே மிக சிறந்த வரலாற்று குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையின் வெற்றி தெய்வமாக வராகி அம்மன்
போற்றப்படுகிறாள் என்று தெரியுமா?
எதுக்கு ராஜராஜ சோழன் வந்து வராகி அம்மனை வழிபட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது, திரிபுர சுந்தரி, திரிபுர சுந்தரிக்கு பட தளபதியே வராகி அம்மன் தான். அப்படிப்பட்ட வராகி அம்மனை ராஜராஜ சோழன் தான் வெற்றிகள் வந்து குமிய ஆரம்பிச்சது. அதை அறிஞ்ச ராஜராஜ சோழன் விடாமல் தன்னோட இஷ்ட தெய்வமாக வராகி அம்மனை வந்து வழிபட்டார். சப்தகன்னியில் ஐந்தாவது தேவியாக இருப்பவள் தான் ஸ்ரீ வராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைக்காட்டவே இந்த பூமியில் அவதாரம் எடுத்தவள் தான் ஸ்ரீ வராகி அம்மன். வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து தீமைகளும் விலகும். அது இல்லாமல் வெற்றிகள் நிச்சயம் கிட்டும். என்ன தீமைன்னு கேட்டிங்கன்னா அகத்தீமைன்னு சொல்லுவாங்க. அந்த அகத்தீமையை அம்மா வழிபட வழிபட உள்ளே இருக்கிற அகத்தீமை வந்து கிட்டேருந்து விலகி போகுமா அம்மா வணங்குறதுனால.
வராகி அன்னைக்கு பல மூல மந்திரங்கள் உள்ளது. அதில் சில முக்கியமான மந்திரம்: ஓம் I'm க்ளௌம் I'm.
நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹா ருந்தே ருந்தினி நமஹா சம்பே சம்பினி நமஹா மோகே மோகினி நமஹா ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹா சர்வதுஷ்ட பிரதஷ்டானாம் சர்வே ஸ்வாம் சர்வ வாக்சுத்தி சம்சர முககதி சிக்வாம் ஸ்தம்பனம் குரு குரு சிக்ரம் வஷ்யம் ஐம் க்ளூம் டும் டக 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 ஓம் அஸ்திராய பட். இது அம்மாவோட மூல மந்திரம். தன ஆகர்ஷ்ண, இது வந்து லக்ஷ்மி வராகியோட துர்கா வராகியோட இணைத்து இது வந்து ஒரு சம்புடி மந்திரமாக இது வந்து பல குருமார்களால் உருவாக்கப்பட்டது தான். மிக ரகசியமான மந்திரம். ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சர்வ சித்தி சுரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தன வர்ஷிய வர்ஷிய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு சிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. தோற்றமே பஞ்சமி அன்னைக்கு தான் உருவானதுனால பஞ்சமி திதின்றது அம்மாவுக்கு ரொம்ப மிக சிறப்பான திதி. அதில் தேங்காய் விளக்கு இல்லைன்னா எலுமிச்சைப்பழம், பூசணிக்காய் இதில் விளக்கேற்றி அம்மாவை வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய சிறப்பு. அம்மாவை இல்லத்தில் வைத்து வழிபடலாமா? இந்த உக்கிரமான தெய்வத்தை கண்டிப்பாக வழிபடலாம்.
சில பேர் வந்து வழிபடக்கூடாது, அது எப்படி உக்கிரமான தெய்வத்தை வராகி வீட்டில் வச்சு வழிபடுறீங்களே, உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குமே அப்படி இப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ரெண்டு விதமான வராகி இருக்குது. அதில் லக்ஷ்மி வராகியை உங்கள் இல்லத்தில் வைத்து வழிபட்டால் செல்வங்கள் கூடும்.
துர்கா அம்சமான வராகியை
வெளிப்பிரகாரம், தனிப்பட்ட அறை, கோவிலில் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உக்ரஸ்வரூபமான வராகி அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற அகத்தீமை, தெய்வீக சக்தி, ஆகர்ஷணம், உங்களோட ஆறாவை வந்து மேன்மைப்படுத்த, உங்கள் உள்ளத்தில் இருக்கிற சக்கராவை வந்து மேம்படுத்த, உங்களை ஆன்மீகத்தை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போக வராகி அம்மன் துர்கா வராகி உங்களுக்கு துணையாக இருப்பாள். அது மட்டும் இல்லாமல் வராகியை வணங்குபவர்களுக்கு தன்னை மட்டும் காப்பாற்ற மாட்டாள், அவர்களை சுற்றி இருக்க மக்களையும் வராகி அம்மன் காப்பாற்றுவாள். இதுவே தீர்க்கம். நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். உங்களுக்கு வராகி அம்மனை வந்து இந்த பதிவு மூலயமா நீங்கள் கேட்டிருந்திருப்பீங்க.
நீங்களும் வராகி அம்மனை வணங்கியிருந்தால்
கீழே இந்த கமெண்டில் ஓம் வராகி தாயே என்று பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.